பதினாலு ஆண்டு கால நண்பர் தமன் அவர்கள் ஹீரோவாக பண்ணுற படம் ஜென்ம நட்சத்திரம். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். கேபிள் சங்கர் சார் பேசுகிறப்ப வாழ்த்த வயதில்லைன்னு சொன்னீங்க, அபத்தம். தயவு செஞ்சு இனிமேல் அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. நானும் அறிவழகன் சார், மீரா கதிரவன் சார்லாம் அதை மூணு பேரும் பேசி வருத்தப்பட்டோம், ஏன் அவர் இப்படி பேசிட்டார் அப்படின்னு. என் வாழ்க்கையில் வந்து முதல் முறையாக ஈரோடு மகேஷோட பிறந்த ஒரு தலைவாசல்னு சொன்ன தலைவாசல் விஜய் சாருக்கும் பரவாயில்ல சார். ஏன்னா நிறைய பேர் ஈரோடு மகேஷ்னு கூப்பிட்டு திரும்ப சொந்த ஊரும் அப்படி செத்தரலாமான்னு இருக்கு. சார் சிரிக்கிறார். ரொம்ப ஒரு அது ஒரு குடும்ப மேடை மாதிரி தான். இந்த மைத்து மைத்து மைத்துன்னு சொன்னிச்சு ரக்ஷா வந்து Maithreyan வந்து ஒரு கால் பண்ணேன், எனக்கு சான்ஸ் கிடச்சிது அப்படின்னாரு. நான்லாம் மணிக்கு வந்து அஞ்சு வருஷமாக கால் பண்ணுறேன், அது காலாக மட்டும்தான் இருக்குது, கால் ஷீட்டாக இன்னும் மாறலை. அது இந்த இந்த தடவை மாறி இருக்குது. நான் சும்மா இதுதான் நல்ல மனசு, உங்களுக்கு ஒன்றும் குறை வராது. சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அந்த மாதிரி நல்ல மனுஷனாக இருக்கீங்க நீங்கள், அதுக்காக சிரிக்காதீங்க ப்ரோ. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு என்னன்னா வந்து நான் ஒரு விஷயம் நம்புகிறேன், தொடர்ந்து கதவை தட்டிகிட்டே இருக்கிறவங்களுக்கு எந்த கதவும் திறக்கிறதே கிடையாது. நம்பிக்கையோடு தொடர்ந்து கதவை தட்டிகிட்டே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கதவு திறக்கும், வாய்ப்பு கிடைக்கும். தமன் அந்த மாதிரி கடந்த பதினாலு வருஷமா நம்பிக்கையோட கதவுல தட்டிகிட்டே இருக்கிற ஒரு இளைஞர். ஏன்னா ஐடியில் ஒரு நல்ல லெவலில் சம்பாதிச்சுட்டு இருந்த ஒரு பையன் ஒரு பெரிய பொசிஷன் இன்னைக்கு வந்து ஒரு ஐடியிலே இருந்திருந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு ஓனா ஒரு கம்பெனி நடத்துகிற அளவுக்கு டேலண்ட். தமனோட நெருங்கி பழக பழகின எல்லாருக்கும் தெரியும், ஒரு மொபைல் லைப்ரரி மாதிரி எதை பற்றி வேணால் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம், அவ்வளோ டீட்டெயில்டாக ஆத்தென்டிக்காக பேசக்கூடிய ஒரு நபர். அதை விட்டுட்டு சினிமாக்குன்னு வந்து கூத்துப்பட்டறையில் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுத்து வெளிச்சம் விழாதா விழாதா விழாதான்னு ஒரு லைட்டு தெரியும், ஓ அந்த இடத்துல வெளிச்சம் இருக்கு நம்ம ஓடி போயிடலாம் அந்த வெளிச்சத்துக்குன்னு கிட்ட போறப்ப அந்த லைட் மறுபடியும் தூரமா போகுது, அந்த வெளிச்சம் தூரமா போகுது, மறுபடியும் ஓடுறோம், மறுபடியும் அந்த வெளிச்சம் தூரமா போகுது. ஆனா அந்த ஓட்டம் நிக்காம ஓடிட்டே இருக்கோம்ல, அவங்களுக்கு தான் அந்த வெளிச்சம் கிட்ட வரும். இந்த படம், இந்த ஜென்ம நட்சத்திரம் நிச்சயமா என்னுடைய நண்பருக்கு வெளிச்சத்தை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமுமே கிடையாது. நியாயமா எந்த கருத்துக்கள் சொன்னாலும் ஏத்துக்கிறதுக்கு டீம் ரெடியா இருக்கு, அதுதான் உண்மை. இன்றைய இன்றைய நாளுடைய கதாநாயகன் வந்து சஞ்சய் மாணிக்கம். எந்திரிப்பா.
ஆமாம், ரொம்ப நேரம் எந்திரிப்பான். அவ்வளோ ஹைட்டாக இருக்கிறதுனால உட்காந்து எந்திரிக்கிறப்ப அவ்வளோ பெருசாக வந்துக்கிட்டே இருப்பான். உருவம். ஒரு பேக் போட்டிருப்பான். இப்போ மலேசியா சுற்றி பார்க்க போகிற மாதிரியே ஒரு பேக்கை போட்டு, அது என்ன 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 ரேசர்ப்பா? கோ கார்ட். அந்த சின்ன காருக்குள்ள எப்படி நீ உள்ள போற? சின்ன காருக்குள்ள படுக்க வச்சுதான் வேணாலும் தள்ளணும். பயங்கரமான மியூசிக் நாலேஜ் இருக்கிற பையன், ரொம்ப சிம்பிளான பையன். நான் எனக்கு தெரியுங்க என்னன்னா, ஒரு ஒரு நான் சொல்லக்கூடாது, நம்ம விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர்லாம் முதல் ரெண்டு மூணு ரவுண்ட்லேயே ரிஜெக்ட் ஆகி வெளில போயிடுவாங்க. நிறைந்த நன்றி.
வந்திருக்கீங்க. வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா இதில் இருக்க எல்லாருமே சீஃப் கெஸ்ட்டாக வந்த எல்லாருமே எனக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை. ஆனாலும் ஒரு நல்ல படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேபிள் சங்கர் சார் கூப்பிட்ட ஒரே ஒரு காரணத்துக்காண்டி வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி sir. Arivazhagan sir, Lokesh sir, Meera Kathiravan sir, எல்லாருக்குமே நன்றி. அப்படியெல்லாம் பார்க்காம நல்ல கதை அம்ச படமாக, ஒரு ஆடியன்ஸை வந்து என்கேஜ்மெண்ட்டாக வச்சுருக்கக்கூடிய ஒரு நல்ல படமாக இருக்கட்டும், அப்படி எல்லாம் எந்த படமாக இருந்தாலும் அதை தான் குழந்த மாதிரி கையில் எடுத்து ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்த்து அதை ஓட வச்சு அதுக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், வலைதள நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. நீங்கள் வந்திருக்கீங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல படம்னு நாங்கள் எல்லாருமே கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோம். ஏன்னா இந்த படத்தை ஒரே ஒரு ஷோ போட்டு காமிச்சோம். அங்கே கொடுத்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பெரிய அளவில் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பெருசாக இருக்குது. ஒரு நொடி படம் பார்த்துட்டு ப்ரிவியூவில் பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த விஜயன் சார் மூலமாக தான் எனக்கு அந்த வாய்ப்பு வந்துச்சு. ஆக்சுவலி ப்ரொடியூசர் சுபாஷினி மேம் அவங்க தான் எனக்கு ப்ரொடியூசர். எங்களுடைய நிர்வாக தயாரிப்பாளர் விஜயன் சார். அவர் இல்லாட்டினா இந்த படம் நடந்திருக்காது ஆக்சுவலி, அதான் உண்மை. அதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார். எங்களுடைய வழிகாட்டி அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம் அவரை. அவரை பழனி பால்ராஜ் ஐயா அவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். படமாக எல்லாரும் பேசப்படுது, சொல்கிறாங்க, பெருசாகிடுச்சு உங்கள் படம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமாக அந்த பேனர் வந்ததுக்கு பெரிய காரணம். அவருக்கும் என்னுடைய நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன். என்ன நினைக்கிறேனோ அதை நான் நினைக்கும் போதே எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு கேமராமேன் எனக்கு கிடைச்சது ஒரு கிஃப்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு கேஜிக்கு மிகப்பெரிய நன்றி. படுத்தி எனக்கு இந்த ப இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே கொண்டு வந்தார். ரெண்டு நாள் முடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி தான் சார் சொன்ன மாதிரி நல்லபடியாக முடிச்சு கொடுத்தோம். ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்படின்னோடனே பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவங்களுக்கு அவங்களோட அனுபவமே வேறு. ஸோ ஒரு ஷார்ட் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படி இப்படிலாம் இல்லை, கூடயே நின்று, ஏன்னா டூ டேஸ் தான் கேட்டிருக்கீங்க, சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்றப்ப கூடயே இருந்து சார் அப்படின்னு கூப்பிட்டா அடுத்த இடத்துல இருப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி கொடுத்து நடித்தாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி சார் எனக்கு.
மாமா மாமனை எப்படி?
நான் யோசிக்க முடியாத லெவலில் இருக்கிற ஒரு நண்பர் அப்படி தான் நான் சொல்லணும். எங்களோட ட்ராவல் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒளிவு மறைவுமே இல்லாமல் எதுனாலும் சரி டிஸ்கஸ் பண்ணி அதை சரி பண்ணி ஃபைனல் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நட்பு தான். ரொம்ப நன்றி ப்ரோ. ரிவ்யூ இருக்குது, கண்டிப்பாக படம் பாருங்கள். படம் பார்த்து பிடிக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. கண்டிப்பாக பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. பேரை சொன்ன உடனே இந்த படம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னாங்க. ஏன்னா இதே ஜென்ம நட்சத்திரம் நைன்டி ஒன்ல வந்தப்ப அந்த கம்பெனியில் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சார் ரொம்ப பெருசாக எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு இந்த இடத்த. அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றிகள். Very much.
First நம்ம சொல்கிறது எக்ஸார்சிஸ்ட், ஓமன், அப்புறம் போல்டர்கெஸ்ட், நிறைய படம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் ஓமன். ஏன்னா கிரெகரி பெக்ன்ற ஆக்டர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வா ஃபேக்டர் கொடுத்த ஒரு ஆக்டர். மெக்கனஸ் கோல் பார்த்தேன். அதோட எக்ஸாக்ட் இன் தமிழ் வெர்ஷனாக இருக்கும். இது வந்து அதோட ப்ரீக்குவலாக இருக்கும். It's a new அந்த ஆன்டிகிரைஸ்ட் அந்த புக் ஆஃப் ரெவலேஷனில் தான் வந்து வரும். ஓமன் லைக் ஆன்டிகிரைஸ்ட்டை பற்றி, தஜ்ஜால் பற்றி. ஸோ நானும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பேன், நீங்களும் பண்ணியிருப்பீங்க. சி குட் மார்னிங், வணக்கம் ப்ரோ ஆரம்பிச்சோன்னா ஓகே குட் நைட் சொல்கிற வரைக்கும் there won't be any gossips. படத்து என்ன டாஸ்க் இருக்கோ அதை பற்றி மட்டும்தான் பேசுவோம். And we're all teetotalers, so smoking drinking எதுவும் கிடையாது. And very good professional team. என்ன கமிட்மெண்ட் ப்ரொடியூசருக்கு பண்ணோமோ, என்ன கமிட்மெண்ட் ஆர்டிஸ்ட்க்கு பண்ணோமோ, let be the technician சைடில் இருக்கட்டும், இல்லை அது எல்லாமே வந்து to the par nine at least ஒரு ninety five percent we have achieved. One percent ஏதாச்சும் ஒரு இதனால தான் எங்களால் கொடுத்த கமிட்மெண்ட்ஸ் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். But ninety five hundred percent கிட்ட we nearly achieved. அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வந்து we have to thank நிறைய பேருக்கு. முக்கியமாக வந்து இந்த படம் பார்த்துட்டு ரஃப் வெர்ஷன் மாமா மூலமாக ராகுல் ப்ரோ வந்தார். அண்ட் படம் பார்த்துட்டு அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னென்னா, படம் செம்ம கிரிப்பாக இருக்குது ப்ரோ அப்படின்னாரு. சி உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ படம் பண்ணியிருப்பேன். ஸோ எவ்ரி மேடம் வந்து ஃபார் அன் ஆக்டர், ஏன்னா இது வரைக்கும் நான் எந்த ப்ராஜெக்டையும் நான் சூஸ் பண்ணி பண்ணலை. எனக்கு உங்களுக்கு முக்கியமாக thank பண்ணுறது எதுக்குன்னா, ஒரு நொடி பார்த்துட்டு நீங்கள் எழுதின அந்த விமர்சனம் இருக்குல்ல, நல்லா நடிச்சிருக்கான் தமிழ், நல்லா நடிச்சிருக்கான்னு, அதுக்கு மேலே நான் ஆடிஷன் பண்ணலை. இப்போ எனக்கு ஆப்ஷன்ஸ் வருது, ஓகே இந்த ப்ராஜெக்ட்ஸில் இந்த சூஸ் பண்ணலான்ற ஆப்ஷன்ஸ் வந்து எனக்கு இப்போ தான் கிடச்சது ஆஃப்டர் ஒரு நொடி. அண்ட் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அப்புறம் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நம்புகிறேன். அஸ் அன் ஆக்டராகவும் ஆக்டராக நீங்கள் பார்ப்பீங்க அஜய்ன்ற கதாபாத்திரத்தில். And for Vijayan sir for example, இந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணப்ப we had a budget, இந்த மாதிரி தான் பண்ண போகிறோன்னு. ஸோ நைட் ஷூட் நாங்கள் பண்ணுறோம். அதுவும் வந்து it was உங்களுக்கு தெரியும், சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிக்க வேண்டியது செவன் ஓ கிளாக் தான் ஆரம்பிக்கிறதா இருந்தது. ஏன்னா it was dark ஆல ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஃபிஃப்டீன் போல் விடிஞ்சிரும். ஸோ இந்த பர்டிகுலர் டைம் தான் வி கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பெண்டு கண்டுருச்சு. Most of the time it was double call sheet தான் எல்லா நாளுமே. அண்ட் கூட நடித்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட உயிரை கொடுத்து உழைச்சிருக்காங்க. அண்ட் நீங்கள் உழைப்பை வந்து நீங்கள் ஃப்ரேமில் பார்ப்பீங்க.
ஒரு நொடியை விட ஒரு பெட்டர் ஃபிலிம் எங்களால் கொடுக்க முடிஞ்சது. So I'm very happy. இதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் நட்புக்காகவும் ஆஹ், அன்புக்காகவும் வந்திருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனால் மகேஷ். மகேஷ் வந்து ஆஹ், என் நீண்ட கால நண்பர். அது மட்டும் இல்லை, என்னோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், என்னோட கம்ப்ளீட் மிரர். ஏன் நான் நினை நான் மனசில் என்ன நினச்சேன்னு கூட ப்ராப்ளி அவருக்கு தெரியும். ஆமாம், எப்படி நீங்கள் ஒரு நொடிக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ, நல்ல படத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணீங்க. அதனால இந்த படமும் ஒரு நல்ல படம், இதுக்கும் உங்களோட சப்போர்ட் தேவைன்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.
இரண்டாவது படம் இசையமைப்பாளராக. First of all thank you so much மணினா. இந்த படம் என்னை நம்பி ஃபஸ்ட் படமே நான் வந்து கைப்பிடிச்சி வா பாப்பா அப்படின்னு கூட்டா கூட்டு கூட்டிகிட்டு போனார். நான் நல்லா வந்திருக்கு ப- படம். அண்ட் அதே மாதிரி திருப்பி அதே நம்பிக்கையோட எனக்கு சார் ரெண்டாவது படமும் கொடுத்து என்னை நான் முழுசாக நம்பி அண்ட் மொத்த டீமுக்குமே ஒரு நன்றி அஹ் என் கூட ட்ராவல் பண்ணதுக்கு. அண்ட் அப்படியே ஒரு பெரிய லிஸ்ட் லிஸ்ட் வச்சுருக்கேன் நன்றிக்கு இன்னைக்கு. ஸோ அதுக்கு first of all thank you so much. என்னை நம்பி ப- பரவாயில்ல பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தது தான் எனக்கு இனிமேல் ஒரு பூஸ்ட். எனக்கு இன்னொரு ஃபியூவல் பெட்ரோல் போட்டு என்ன நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அது. அண்ட் my friends again, என்னோட school friends, U G friends, P G friends, my bandmates எல்லாருக்குமே thank you. வரேன். படத்தில் வந்து ரெண்டு பாட்டு இருக்குது. ஒரு பாட்டு வந்து மனமோன்னு சொல்லிட்டு it's a love song. அந்த பாட்டை பாடல் வந்து சின்மயி மேம் பாடியிருக்காங்க. அது ஒரு டூயட் சாங் கூட நானும் பாடியிருக்கேன். அண்ட் அந்த பாட்டு வந்து ஸ்னேகன் சார் எழுதியிருக்காரு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த song. So it's feel good peppy song. அது நல்லா ரீச் ஆகும் நம்பிக்கை இருக்குது எனக்கும். அண்ட் செகண்ட் ஆஃப் பாவங்களே எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். அந்த பாட்டு வந்து உதயான் என் ஃப்ரெண்டு எழுதியிருக்கான். அண்ட் சிவம் ப்ரோ அகைன் சொன்ன மாதிரி அவரோட ஃபியர்ஸ் வோக்கல்ஸ். அந்த செஷன் வந்து ஒரு one and half hours two hours போச்சு. பட் அந்த செஷனில் வந்து அஹ், அந்த ஏரியாக்கே ஒரு கரண்ட்டு போனால் கூட அந்த ஏரியாவில் கரண்ட் வந்துடும், அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜியில் பாடிட்டு இருந்தார் தலைவர். And it's very nice man. And வந்து அவர் கூட தான் நான் பாதி நேரம் அங்கே தான் இருப்பேன். அங்கே ச ஸ்டுடியோவில் தான் இருப்போம். ப்ரோ இது பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், ஏதாவது ஒரு பண்ணிகிட்டே இருப்போம் நாங்கள். And it was great experience இந்த படத்துக்கு. And talking about that, I also part of a band called Paal Payasam. So <laughs> எங்கள் பேண்டு தான் அது. ஸோ பேசிக்லி எங்கள் ஸ்கூல், ஐ மீன் எங்களோட காலேஜ் பேண்ட்மேட்ஸ் நாங்கள்லாம் பாஸ் அவுட் ஆன பிறகு we like start band called Paal Payasam. நாங்கள் இப்போவுமே we are releasing singles. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு தனியாக எனக்கு ஒரு பேஷன். நீங்கள் படம் போய் பாருங்கள். July eighteenth it's releasing. And again to நான் ரிலீசிங் ஆன் ஜூலை எயிட்டீன். கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் படம் பிடிக்கும். Thank you so much for support. Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Thank you all the media for coming here and supporting us. Thank you all the guests. And Mani sir, ஒரு நொடி பார்த்தப்புறம் நான் டிசைட் பண்ணேன் தட் அந்த டீமோட கண்டிப்பாக வேலை செய்வேன். And this team is very passionate, very, very nice team, and the energy on the set was so incredible that I enjoyed every day. Even if we were very tired, we were still enjoying the shoot. So I had so much fun during the shoot. And K G sir, each and every frame looks magic, and you have done amazing job. I really love uh, each and every framing, and the lighting you have done was amazing. And Sanjay, I really loved his music. You know, when I watched Oru Nodi, and after watching Oru Nodi, I came outside the theater and I asked him, who is the music director? Music director yaar. And I saw him like, he's a kid. <laughs> And I was very shocked to see him that he has done amazing job. But uh, may you go places, Sanjay. <laughs> Yeah, he will do amazing work in future, and all the best to you. And uh, editors, all the uh, crew and uh, team of our movie, Janma Nakshatram, all the very best and congratulations. So, uh, talking about the film, um, Kadai Semma irukku. And uh, especially Taman, I want to talk about you. Neenga oru semma actor. I honestly learned a lot from you, and uh, I'm sure that you're gonna do a lot of great work in future. So uh, all the best to you. And uh, in the Riya ka கனவுல வருது. So uh, Riya கனவு நிஜமா நிஜம் இல்லை, உங்க தியேட்டர்ல பாருங்க. And uh, I want to talk more about like Tamil cinema. I literally watched a lot of Tamil films, like all the Tamil films, and I feel so blessed to be part of Tamil cinema because there is so much creativity here. There are so many creative filmmakers, directors, actors, and um, இப்போ நான் தமிழ் கற்றுக்கிட்டே இருக்கேன். If I made any mistake, I'm very sorry for that. And uh, not guess the climax. இதான் படம் யூஎஸ்பி. ஸோ ப்ளீஸ் தியேட்டருக்கு போய் பார்க்கணும். ஜென்ம நட்சத்திரம் எயிட்டீன் ஜூலை ரிலீஸ் ஆகும், and please watch the film in theatres and குடும்பத்தோட பார்க்கணும். And <laughs> and thank you so much. Thank you.
நேற்று தான் நான் வந்து சேலத்திலிருந்து, சாரி, சேலத்திலிருந்து நம்ம சென்னைக்கு வந்துட்டு இருக்கேன். வழியில் தலைவாசல்னு ஒரு போர்டு போட்டிருந்தது. நான் வந்து என்னுடைய பேர் இந்த போர்டில் இருக்குன்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட சொல்லி நிறுத்திட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கணுங்க, இன்ஸ்டாவில் போடணும் அப்படின்னு. ஸோ இது ஏன் சொல்றேன்னா, ஈரோடு மகேஷுடைய ஊர் வந்து தலைவாசல்னு இப்போ தான் எனக்கு தெரியும். தலைவாசல் இப்போ தலைவாசல் சொன்னீங்க, ஃபோட்டோ எடுத்தங்க. ஃபோட்டோ எடுத்து நான் வரும்போது அதுக்குள்ளே வந்து க்ரௌட் வந்துருச்சு. நான் சொன்னது ஹைவேல இருக்குங்க, கொஞ்சம் ஓரம் போய் எடுத்துக்கலான்னு ரோடை கிராஸ் பண்ணி நான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து ரொம்ப உரிமையாக வந்து கையை வந்து என் தோள் மேலே போட்டு இங்கே இந்த பக்கம் ஒருத்தர் பிடிச்சிட்டு, அப்புறம் பொண்ணு எப்படி இருக்காங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, I think match ஆடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் டிஎன்பிஎல், சென்னைக்கு தானே ரெண்டு பேர் தானே அவங்க அப்படின்னாங்க. ஆ ஆமாங்க அப்படின்னேன். கல்யாணம் யாரு? அட என்ன தம்பி நீங்க, தலைவாசல் நம்ம ஊரு, நம்ம ஊர் ஆளுடைய பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை தேவையான்னு. எனக்கு அப்பதான் யோசிச்சேன், கல்யாணத்துக்கு அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரௌடை விட ஒரு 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 தௌசண்ட் டூ தௌசண்ட் ஜாஸ்தி ஆச்சு. அப்பதான் நான் யோசிச்சேன், சரி எத்தனை பேர் இந்த மாதிரி வந்திருக்காங்களோ அப்படின்னு. பட் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மண்ணின் மைந்தன், அந்த ஒரு ஊருடைய புள்ள அப்படிங்கிற ஒரு பாசம், ஒரு பிணைப்பு, ஒரு அன்பு இருக்கு பாருங்க. Definitely I was taken aback. So wonderful moment, wonderful time. All the best and God bless you everyone for the success of this movie. Take care and God bless.
Romeo pictures ராகுல், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ஒவ்வொருத்தரும் குரல் கொடுக்குறீங்களா, அது என்னுடைய அழைப்புதன் பேர்ல ஃபர்ஸ்ட் முடிச்ச உடனே அது ஒரு தேட்டருக்குள்ள போட்டு காட்டும் போது சொல்லுங்க சார், நம்ம ரெண்டு பேரும் பார்ப்போம்னு சொல்லிட்டு என்னுடைய அழைப்பை ஏற்று ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அந்த இடத்துல வந்து உக்காந்து நானும் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், ஈரோடு மகேஷ் மூணு பேரும், அது ஆடிட்டர் விஜய் தம்பி நான்கு பேரை இருந்து பார்த்துட்டு படம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் படையா, படம் நல்லா இல்லைன்னா கூட ஐயாவுக்காக நிச்சயமா எடுத்து போடுவான் ஐயா, இவ்வளவு அருமையான படம் ஐயா. அதானப்பா என் பொண்ணையே நான் கொடுக்குறேன்னா அந்த ஸ்டார் இல்லாம நான் கொடுப்பேன்னா, ஒரு கலை உலகத்துல ஒரு பொண்ணை வந்து கொடுக்குறேன்னா எத்தனை யோசனை பண்ணுவாங்க. இருந்தாலும் என் பொண்ணை கூட நான் குறை சொல்லுவேன், என் தமனை நான் குறை சொல்ல மாட்டேன். பதினாலு வருஷம் அவருடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியா இருந்தேன். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உக்காந்துருக்கேன் இல்லையா, இன்னைக்கு பிரஸ் ஊடக நண்பர்கள் எல்லாம் உட்காந்துருக்கீங்க இல்லையா, இந்த படம் எவ்வளவு பெரிய பேர் எடுக்க போகுது. தமனுடைய வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலிட்ட நேற்று, தம்பி நீ வரமாட்டேன்னு எனக்கு தெரியும், எந்த இடத்துக்குமே நீ வர வேண்டிய தருணத்தை நான் அடுத்த வருஷம் நான் உனக்கு குறிச்சு கொடுத்துட்டேன் சார், நீங்க போங்க சார், மேடையில் போய் அமர்ந்து ரெண்டு வரி பேசுங்க சார், உங்க வாய்க்கு என்ன வருதோ பேசுங்க சார், பேசிட்டு வெளியே முடிச்சு வந்த உடனே ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபோன் பண்ணுங்க சார், நான் உங்களை மீட் பண்ண உங்க ஆபீஸ்க்கு வரேன், அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு எனக்காக. அப்படிப்பட்ட உற்ற நண்பர் தான் என்னுடைய வளர்ப்பு புள்ளதான் ராகுல். அதே போன்று இங்க விஜய் தம்பி உக்காந்துருக்கிறார், ஆடிட்டர் விஜய். ஒவ்வொரு நாளும் இந்த படத்தை சார் நல்லபடியா கொண்டு போகணும் சார், ராகுல் ப்ரோ கிட்ட சொல்லி நல்லபடியா அழகா அந்த டீமை அழகா வழி நடத்தணும் சார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பேசாத தூங்குறது கூட நேரம் இல்லாம அவ்வளவு ஒரு உற்ற நண்பனா இப்போ இவர் நம்மளுடைய ஆடிட்டர் விஜய் தம்பி இருக்கிறாரு. அது மாதிரி கலை உலக பிரமுகர்கள்லாம் எல்லாம் ஊடக நண்பர்கள்லாம் வந்திருக்கேன். ஒன்னே ஒன்று, பத்திரிகை நண்பருடைய பேனாவினுடைய நுனி தலை சாய்த்து எழுதும் போது என்னுடைய மருமகனுடைய தலை நிமிர்ந்து நிற்கட்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்பாட்கே போன மாதிரி இருந்துச்சு. ஸோ மேடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
அண்ட் ஜூலை பதினெட்டு ஜென்ம நட்சத்திரம் ரிலீஸ் ஆகுது. அண்ட் ஜென்ம நட்சத்திரோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் படத்தில் ஃபஸ்ட் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு லிட்ரலி பிளட் அண்ட் ஸ்வெட் கொடுத்து அஹ், உழைச்சிருக்கோம். எங்களோட உழைப்பை நீங்கள் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு உங்கள் மனசில் என்னெல்லாம் தோணுதோ, படம் எப்படி இருக்கோ அதை பற்றி நாலு வார்த்தை எழுதி படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் ரொம்ப தாழ்மையுடன் வேண்டிக்கொள்கிறேன். அண்ட் அவ்வளோதான், வேறு எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. எனக்கு இந்த வாய்ப்பளித்த மணி sir and the entire cast and crew, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த என்னோட பேர் மைத்து, மால்வி, அருண் அண்ட் சிவம் ப்ரோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் ஒன்ஸ் அகெயின் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you. July பதினெட்டு மறக்காமல் தியேட்டரில் போய் பாருங்கள்.